இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்துட்டு வெஸ்ட் பெங்காலோட கவர்மெண்ட் பஸ், ஏசி பஸ் இது. இங்கே நம்ம காளிகாட்லேருந்து Victoria Memorial ஹால் போக போகிறோம். அதுக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் கிட்ட வந்து அதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கியிருக்காங்க.
சரி, நான் மேப் போடுறேன்.
இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு. நாங்கள் இந்த பஸ்ஸில் வரல, நாங்கள் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தோம். கவர்மெண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா அது ஏசி பஸ்ஸு. நாங்கள் காளிகாட்லேருந்து மெமோரியல் ஹால் வரதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்கினாங்க. அங்கேருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வருது நம்ம Victoria Memorial ஹாலு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
கவர்மெண்ட் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா டாட்டாவோட கம்பெனி தான். இந்த ப்ரைவேட் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த டாடா கம்பெனி தான் டிசைனு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அசோக் லைனோட ஓடும். இங்கே பார்த்தீங்கன்னா டாட்டா தான் பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக டாடா கம்பெனி தான் ஓடும்.
நான் ஒரு ஸ்பெஷல் இடம் பார்க்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதாங்க. டிக்கெட் வாங்கியாச்சு. இங்கிலாந்து Victoria மகாராணி இந்தியாவோட பேரரசின்னு பட்டம் பெற்றவங்க. அவங்களோட நினைவாகத்தான் இந்த Victoria Memorial ஹால் கட்டப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கட்டிடம் ஒயிட் மக்ரானா மார்பிளில் கட்டியிருக்காங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகான தோட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த இடம் நினைவிடம் மட்டும் இல்லாமல் ஒரு மியூசியமாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Victoria மகாராணியோட தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் நினைவு சின்னங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் British காலத்தில் யூஸ் பண்ண கலை மற்றும் கலைப்பொருட்கள், இந்திய கலை மற்றும் கலாச்சார கண்காட்சிகள், அரிய புத்தகங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள்னு நிறையவே இருக்குது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான தோட்டங்கள் இருக்குது. ஏரிக்கரைகள் அதை சுற்றி அழகாக இருக்குது. மிகப்பெரிய கார்டன்ஸாக இருக்குது.
முதல் உலக போகிறப்ப இந்த மெமோரியல் ஹாலை ஹாஸ்பிட்டலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இராணுவ ஆயுத கிடங்காகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இதோட விசிட்டிங் ஹவர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதோட விசிட்டிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஏஎம் ஓப்பன் பண்ணுறாங்க, ஈவினிங் சிக்ஸ் பிஎம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மண்டே மட்டும் ஓப்பனிங் கிடையாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிசனுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் ஃபாரினர்ஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரடும் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில லைட் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, லைட் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா மூணு லாங்குவேஜில் பண்ணுறாங்க. இங்கிலீஷ், பெங்காலி அண்ட் ஹிந்தி, இந்த மூணு லாங்குவேஜில் லைட் மியூசியம் பண்ணுறாங்க. அதுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்தால் நல்லாவே பார்க்கலாம். நம்மளோட இந்திய கலாச்சாரங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து இந்த மியூசியம் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகாக, ரொம்ப ரிலாக்ஸாகவே இருக்கும் உங்களுக்கு. நாலு நாளாக கொல்கத்தாவை சுற்றி சுற்றி இங்கே இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்குது. இன்றைக்கி அதனால் ஒரு சேஞ்சாக ரூம்லேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அங்கே ரூமில் செஞ்சு செய்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. சரி என்னடா செய்யலான்னு அப்படின்னு கேட்டேன் ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் என்னடா நம்ம சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சு நறுக்குன்னு சாப்பிடலாம் காரசாரமா அப்படின்னு சொன்னான். நான்
ஹாஸ்டலில் பாத்திரம்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. நான் பார்த்தீங்கன்னா மசாலா, கறி, காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு, அது இல்லாமல் இங்கே காய்கறிகள் என்னென்ன விலை இருக்குது, சிக்கன் என்ன விலை விற்கிது, வெங்காயம் தக்காளி விலைலாம் இப்போ நம்ம ஊரில் அதிகமாக இருக்கான், இங்கே என்ன விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெயினாக உருளைக்கிழங்கும் என்ன விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு வழியாக மார்க்கெட் கண்டுபிடிச்சிட்டோம். சிக்கன் வாங்கலாம் வந்திருக்கோம்.
கித்தனை பை கேஜி? டூ ஃபார்ட்டி ஆதா கேஜி. இரநூத்தி நாற்பது ரூபா கிலோ.
எவ்வளோ? இரநூத்தி நாற்பது கிலோ ரேட் தான். இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்திருக்கோம். இங்கே தான் நாங்கள் சிக்கன் வாங்க போகிறோம்.
காளிகாட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லேக் மால்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி, கறி, அப்புறம் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் வந்து இந்த ஏரியாவில் தான் நிறைய இருக்கும்.
அந்த சுடிதார் போட்ட அக்கா நம்மளே பார்க்குது.
சூப்பர் மார்க் பண்ணி போனாங்க. இதோ இவங்க தான் பார்த்துட்டு போயிட்டாங்க. மதியத்துலேருந்து பட்னியாகவே இருக்கிறோம். கொஞ்சம் நல்லா திருப்தியாக செஞ்சு சாப்பிட்டுங்க சரியா? ஆனால் வந்து உன் காரம் அளவுக்கு போடணும், கொஞ்சம் கம்மி பண்ணு
சமையல் மேலே சந்தேகப்படுறேன்.
ராஜு. உன் சமையல் போய் சந்தேகப்பட நான் எவ்வளோ பெரிய குக்கு, பய பெரிய குக்குங்க, மிரட்டிடுவான் சாப்பாட்டில், வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காகவே சரிங்க செஞ்சு சாப்பிடலான்னு ஒத்துக்கிட்டேன்.
பரவாயில்ல, நம்ம ஊரில் மாதிரி மிஷின் மாதிரிலாம் கட் பண்ணுறது இல்லை, கையிலேயே தான் கட் பண்ணுறாங்க. ஆனால் நீட்டாக தான் கட் பண்ணுறாங்க.
அருவாமனை மாதிரி இருக்குல்ல அது.
ம்
வெட்டி வாங்கிட்டாங்க.
Powder, chilli powder. ஆ packet दस रुपये पैकेट. மஞ்சத்தூள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. By tamarind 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 powder. Ah சோட்டது. ஆ ஏ
நம்ம எப்படி நசி நசிக்கலாமா?
வேஸ்டா? ம்
பூண்டு மட்டும் அப்போ வாங்கிக்கோ. இஞ்சி அரிசிடா.
அரிசி வாங்கிக்கலாம், அங்கே வாங்கிக்கலாம், ஒரு அக்கா இருக்கும். ம்
ஆமாம், கடைக்காரர்கிட்ட போய் தேலு தேலுன்னு கேட்க என்ன கேட்டேன்?
தேல்னா என்னங்க?
தேலுன்னா என்ன?
ம்
இதனால இது ஈஸியாக இருக்குல்ல தேலு.
மெட்ராஸில் போய் கேளு, கடைக்காரர்கிட்ட போய் கேளு.
ஆ மதுரை அடிச்சுட்டு ஓடிடுவோம்.
நம்ம ஊர் மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலு, அப்புறம் நல்லெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்லாம் கிடைக்கிறது இல்லை. நார்த் சைடில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் ஆயிலுன்னு சொல்லுவாங்க, அதுதான் சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து ஆச்சி மிளகாத்தூள்லாம் இங்கே கிடைக்காது, சன்ரைஸ் அப்படி தான் கிடைக்குது. மிளகா அந்த மஞ்சத்தூள்லையும் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் தான் கிடைக்குது. பூண்டு, இஞ்சி, அரிசி வாங்கிட்டு பார்ப்போம் அது என்ன விலை விற்குதுன்னு சொல்லிட்டு.
மொழி தெரியாமல் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பொருளை வாங்குறது படாத பாடாக இருக்குது.
அச்சா சாவல்
அரிசி வாங்கலாம்னு தான் கேட்டுட்ருக்கோம்.
பக்கா பக்கா चावल. हाँ पक्का चावल. हाँ खाएगा. कितने? हाँ हाँ आधा किलो कितने? चालीस रुपये. अच्छा ये चावल. हाँ कच्चा चावल ना வந்து पच्चीस.
எவ்வளோ வாங்குற?
यूट्यूब बनाते हैं, चावल बना को यूट्यूब बनाता तो मद्रास से आएगा, तमिलनाडु. हाँ आता है.
ம் எவ்வளோ வேண்டா? ஐம்பது ரூபா. எவ்வளோ வாங்குற?
போதாதா?
ம்
ம்
பூண்டு வாங்க, பூண்டு முட்டை அப்படியே வாங்கிக்கோ.
போட்டுமா? உனக்கு போட்டுமா?
போதும்டா, ஒரு அரை கிலோ தான்டா வாங்கிருக்கோம் கறி.
போதுமா?
ம் முட்டை.
நாலு வாங்கிக்கலாமா?
ஆ
ஆ
இந்த இருக்கிற பச்சை மிளகா தக்காளி ரெண்டுமே இருக்குது.
போட்டுறது வேற என்ன வேணும்?
கொத்தமல்லி கருவேப்பிலை கேட்டுக்கோ. இல்லையா?
முருங்கக்காய் வேணா போதுமா? போதுமா?
எது?
முருங்கக்காய்.
ம் போடு, சேர்த்தா போடு. ஒன்றே ஒன்று வாங்கிக்கோ.
ஆ கட்டு நாற்பது ரூபா இல்லை.
உங்கள்கிட்ட தான் இருக்கு ஐம்பது ரூபா.
தக்காளி கிலோ வந்து எண்பது ரூபாவாம். வெங்காயம் வந்து கிலோ வந்து ஐம்பது ரூபாவாம். பூண்டு ஒரு பூண்டு தான் கேட்டோம், அது ஒரு கிலோ எப்படி கேட்கறதுன்னு தெரியல. கருவேப்பிலெல்லாம் இங்கே இருக்காது போல, ஒன்லி கொத்தமல்லி தான் கிடைக்கும்.
சரி ஓகே, போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்ல உடனே.
ம் போய் உடனே இந்த எண்ணெயில் எப்படி வரும்னு தெரில, போய் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. வச்சுக்கலாம்.
ஹை ஃப்ளேம்லையா?
ம்
ஐயே சீக்கிரம் போயிடா, பசிக்குதுடா.
இரு.
மிக்சி இல்லை, அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் கவரில் போட்டு மத்து இல்லாமல் சப்பாத்தி கட்டியில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் வித்தியாசமான ஸ்மெல் தான் வருது இல்லை இந்த எண்ணெய்.
ம்
நம்ம ச நம்ம நல்லா அதுதான்.
ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி தான் வருது. வெங்காயத்துக்கு எப்படி வருது?
ஓகே, இது வந்து ஆந்திரா ஸ்டைலா தமிழ்நாடு ஸ்டைலா இது பண்ணுறது?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, சிக்கன் குழம்பு மட்டும்தான் தெரியும்.
அப்படியா? வா, உனக்கு பல லாங்குவேஜ் தெரியும், பல இடங்களில் போயிட்டு சாப்பிட்ருக்க. அதனால் இந்த ஃபுட்டில் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டு.
சாப்பிட தானே தெரியும்.
ம் நல்லா சமையல் செய்ய தெரியும் உனக்கு. வருங்காலத்தில் பெரிய ஹோட்டல் வைக்கலான்னு பிளான் சொன்னோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. சொல்லுங்க.
இதுலயே இழுத்து மூட்டுற போலியே நீ.
எனக்கு வந்து இப்போ ஒரு கலர் கலரிஷாக தெரியுது நல்லா. ஆனால் ஸ்டவ்வில் கரண்ட் ஸ்டவ்வில் சேர்த்து கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, நம்ம கையை விட முடியாது போல அந்த கடாயை விட்டு.
ஸ்டீல்ல நீ சொன்ன மாதிரி
அடி பிடிச்சிரும் போல ஸ்டீல் கடாயின்றதுனால. ஆனால் இதில் ஸ்டீல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
இதுவும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
இது அது யூஸ் பண்ணலாம், சில்வர் யூஸ் பண்ண முடியாது.
இதுதான் நான்ஸ்டிக் சொல்லுவாங்க.
அது கருத்தணி பிடிக்கிற பழக்கமே வருது இல்லை, சூடாக இருக்குமோன்ட்டு.
ம்
ஆனால் இது சூடு ஆகாது. அதான்
பொறுமையாக பண்ணும்போது இதுக்கப்புறம்
இது ஆல்மோஸ்ட் நிறைய மசாலா போட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ இன்னும் இதில் என்ன போட போகிற?
மிளகாத்தூள்.
வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான்.
ம்
கொஞ்சம் உப்பு ஆல்ரெடி போட்டியா?
ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கேன், அப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான்.
சரி. இங்கே இது இந்த ஹாஸ்டல் எவ்வளோ சொன்னாங்க ராஜு ரேட்டு?
நம்ம அஞ்சு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்
ஒரு ஆளுக்கு இல்லை?
ஒரு ஆளுக்கு.
பரவாயில்ல.
ஏசி, ஒய்ஃபை,
ம் ஆமாம்,
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்
பிரேக்ஃபாஸ்ட் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லணும்ல.
நாலு ப்ரெட்டு, ஜாம், வெண்ணெய், டீ, பிஸ்கெட்.
முட்டை கொடுத்தாங்களே ஒரு நாள்.
ஆமாம், கொஞ்சம் ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க.
முட்டை இல்லைன்னா ம்
அதனால் அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நம்மளுக்கும் ஏற்ற மாதிரி நடுவில் கொடுக்குறோம்.
ம் பனானா
ஆ ஆ அதுதான் சொன்னேனே.
எக் இல்லைன்னா பனானா தராங்க.
ம் வெஜிடேரியனுக்கு வந்து பனானா, நான் வெஜிடேரியனுக்கு வந்து முட்டை.
ம் எக்கு. அப்படியே ரத்த கலரில் மாறுது பாருங்க அந்த குழம்பு. போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிடுவாங்களே நம்ம.
ஆமாம் இருக்கும். ஆஹா,
வேற லெவலில் இருக்கா?
காரமாக இருக்கு.
அடப்பாவி, காரம் கம்மியாக தான் போட சொன்னேன். இன்னும் கொத்தமல்லி கருவேப்பிலை தான் இல்லை, அது மட்டும் தான் மிஸ்ஸிங். மற்றபடி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் சாதம் வச்சுட்டு சாப்பிட வேண்டியது. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுதான் சிக்கன் வித் முட்டை அண்ட் முருங்கைக்காய் குழம்பு. நீங்கள் வீட்டில் இதுமாதிரி யாராவது ட்ரை பண்ணி சாப்பிட்டுருந்தீங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சிது, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்டு வேறு லெவலில் பண்ணிட்டாப்புல. பார்க்கவே சும்மா நாக்கில் எச்சில் ஊறுது அந்த மாதிரி இருக்குது.